வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்னைக்கு வீடியோவில் பாப்பி ஸ்மார்ட் கம்பெனி பற்றின பிஸ்னஸ் பிளான் தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்மக்கிட்ட நிறைய பேர் பார்ட் டைம் ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், அதுவும் நம்ம தமிழ்நாட்டு கம்பெனியாக நல்ல ஒரு ஜென்யூனான பிஸ்னஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நம்ம பாப்பி ஸ்மார்ட்டை பற்றின பிஸ்னஸ் பிளானை வந்து முழுமையாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பிளை கொடுத்து வச்சுருங்க. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பாப்பி ஸ்மார்ட் பற்றின எல்லா தகவலும் அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே மோருங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து டச் பண்ணிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய WhatsApp community, Telegram channel, WhatsApp சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பாப்பி ஸ்மார்ட்டில் இன்றைக்கே ஜாயின் பண்ணி சம்பாதிக்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா என்னுடைய ரெஃபரல் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி சரியாக ரெஜிஸ்டர் பண்ணி நீங்களும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு கீழவே பாப்பி ஸ்மார்ட்டுக்குன்னு டெ டெலிகிராம் குரூப் வந்து நம்ம வச்சுருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா தினசரி அப்டேட் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ பாப்பி ஸ்மார்ட்டில் நமக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு நாளைக்கு நம்ம பன்னெண்டு ரூபாயில் இருந்து ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக இரண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதே மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நீங்கள் மூவாயிரத்தில் இருந்து அறுபதாயிரம் வரைக்கும் உங்களால் சம்பாதிக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் கம்பெனி வந்து கொடுக்குறாங்க. முக்கியமாக நம்ம பாப்பி ஸ்மார்ட்டை வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குகிற பேக்கேஜுக்கு நமக்கு ஒரு ப்ராடக்ட் வந்து நமக்கு பயன்படுத்துகிற மாதிரியான ப்ராடக்டாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சம்பாதிக்கிறதுக்கான வருமானத்தையும் தினசரி ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு கூப்பனும் கொடுத்துட்றாங்க நம்ம எடுக்கிற பேக்கேஜுக்கு தகுந்த மாதிரி. அதை பயன்படுத்தி அவங்க இ காமர்ஸில் நம்ம பொருட்களை டிஸ்கவுண்ட் பண்ணி வாங்கிக்கவும் முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இதை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கவங்க நீங்களும் சம்பாதிக்கலாம். ஸோ பாப்பி ஸ்மார்ட் கம்பெனி எங்கே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ அதனுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நூற்றி முப்பத்தி ஒன்று இ வகவில்லை பழையடி போஸ்ட் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது நூற்றி அறுபத்தி ஒன்பது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த கம்பெனி அமைஞ்சிருக்கு. ஸோ நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் விசிட் பண்ண முடியும். ஸோ இந்த கம்பெனியில் இரண்டு வகையான வருமான வாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க. ஒன்று, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு நம்ம சம்பாதிக்க முடியும். இன்னொன்று விளம்பரம் பார்த்து நம்மளால் சம்பாதிச்சுக்க முடியும். ஸோ ரெண்டுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது குறைஞ்சது ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா இருந்தாலே நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஸோ ரொம்பவும் குறைஞ்ச முதலீட்டில் நல்ல வருமானம் வந்து கிடைக்குதுன்னா அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம விளம்பரம் பார்த்து சம்பாதிக்கிற பிஸ்னஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம எந்த பேக்கேஜ் எடுத்தாலும் நமக்கு தினசரி வருமானம் வந்து கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் ப்ராடக்ட் வந்து கிடைச்சிருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு கூப்பனும் வந்து கிடைச்சிருது. ஸோ பாப்பி ஸ்மார்ட்டில் நான் சிம்பிளாக உங்களுக்கு பிளான் வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு வச்சுருக்கேன். So package, self income, direct income, level income, ceiling limit, coupon. So எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல் பேக்கேஜ் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா பேக்கேஜ் எடுக்கிறீங்கன்னா தினசரி உங்களுக்கு பன்னெண்டு ரூபா வருமானம் வந்து கிடைக்கும். டேரெக்டாக இந்த பேக்கேஜில் நீங்கள் யாரையும் ரெஃபர் பண்ணிங்கன்னா ரெண்டு ரூபாய் இன்கம் வந்து கிடைக்கும். இதே உங்கள் கீழே லெவல் வைஸ் லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் யார் இந்த பேக்கேஜில் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு இருபத்தி அஞ்சு பைசாங்கிற இன்கம் வந்து தினசரி கிடைக்கும். இந்த பேக்கேஜில் ஒரு நாளைக்கு நீங்கள் நூறு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஸோ இந்த பேக்கேஜ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் கூப்பனும் வந்து கொடுத்துருவாங்க. இரண்டாவது பேக்கேஜ் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இந்த பேக்கேஜில் நீங்கள் மட்டும் தினசரி விளம்பரம் பார்த்து இருபத்தஞ்சு ரூபா சம்பாதிக்க முடியும். டேரெக்டாக இந்த பேக்கேஜில் நீங்கள் யாரையும் அறிமுகம் செஞ்சீங்கன்னா அஞ்சு ரூபா தினசரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேக்கேஜில் லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் உங்கள் டீமில் யார் எங்கே ஜாயின் பண்ணாலுமே உங்களுக்கு ஐம்பது பைசாங்கிற இன்கம் தினசரி வந்து கிடைக்கும். இந்த பேக்கேஜில் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு நானூறுரூவா வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். இந்த பேக்கேஜ் எடுக்கிறவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கூப்பனும் வந்து கிடைச்சிருது. மூணாவது பேக்கேஜ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நாம் மட்டுமே விளம்பரம் பார்த்து ஐம்பது ரூபா தினசரி சம்பாதிக்க முடியும். டேரெக்டாக இந்த பேக்கேஜுக்கு நாம் யாரையும் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா பத்து ரூபா வருமானம் தினசரி கிடைக்கும். லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் யார் எங்கே ஜாயின் பண்ணாலும் நமக்கு எழுபத்தி அஞ்சு பைசாங்கிற வருமானம் தினசரி வந்து கிடைக்கும். இந்த பேக்கேஜில் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு நம்ம எட்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேக்கேஜ் எடுக்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூப்பனும் நமக்கு கொடுத்துட்றாங்க. நாலாவது பேக்கேஜ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. தினசரி நாம் மட்டும் விளம்பரம் பார்த்து நூறுரூவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த பேக்கேஜில் நீங்கள் யாரையும் அறிமுகம் செஞ்சீங்கன்னா பதினஞ்சு ரூபா வருமானம் தினசரி கிடைக்கும். லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் யார் இந்த பேக்கேஜில் உங்களுக்கு டீமில் ஜாயின் பண்ணுறாங்கனாலும் ஒரு ரூபாய் இன்கம் உங்களுக்கு தினசரி கிடைக்கும்.
இந்த பேக்கேஜில் அதிகபட்சமாக ஆயிரத்தி இரநூறு வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். இந்த பேக்கேஜ் எடுக்கிறதுக்காக நமக்கு ஐயாயிரம் மதிப்புள்ள கூப்பன் வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. இதே அஞ்சாவது பேக்கேஜ் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நாம் மட்டும் விளம்பரம் பார்த்து தினசரி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா சம்பாதிக்க முடியும். இந்த பேக்கேஜில் நாம் யாரையும் அறிமுகம் செஞ்சோம் அப்படின்னா இருபது ரூபா இன்கம் தினசரி வந்து கிடைக்கும். லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் யார் எங்கே நமக்கு கீழே டீமில் வந்தாங்கனாலும் நமக்கு ஒரு ரூபாய் இருபத்தஞ்சு பைசாங்கிறது தினசரி கிடைக்கும். இந்த பேக்கேஜில் ஒரு நாளைக்கு நம்ம அதிகபட்சமாக ஆயிரத்தி அறநூறுவா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இந்த பேக்கேஜ் எடுத்ததுக்காக எட்டாயிரம் மதிப்புள்ள கூப்பனும் நமக்கு கொடுத்துட்றாங்க. இதே ஆறாவது பேக்கேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா பதினஞ்சாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் நாம் விளம்பரம் பார்த்து தினசரி இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். டைரெக்டாக இந்த பேக்கேஜில் யாரையும் அறிமுகம் செஞ்சோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ரூபா வருமானம் தினசரி கிடைக்கும். லெவல் ரெண்டுலேருந்து லெவல் பத்து வரைக்கும் நமக்கு டீமில் வந்துட்டு யார் எங்கே ஜாயின் பண்ணாலும் நமக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசாங்கிறது தினசரி வந்து கிடைக்கும். இந்த பேக்கேஜில் நம்ம ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் வரைக்கும் நம்ம வந்து அதிகபட்சமாக சம்பாதிச்சுக்க முடியும். இந்த பேக்கேஜ் நம்ம எடுக்கிறதுக்காக பத்தாயிரம் ரூபா மதிப்புள்ள கூப்பனும் வந்து கொடுத்துட்றாங்க. பாப்பி ஸ்மார்ட் கம்பெனியில் ஆட்ஸ் வாட்சிங் இந்த இன்கம் வாங்குறதுல ஏதாச்சும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பேக்கேஜ் நாம் எடுத்தாலுமே நூற்றி இருபது நாள் வரைக்கும் நமக்கு வருமானம் வந்து கிடைக்கும். அதுக்கு மேலே நமக்கு வருமானம் வேணும்னு நினச்சாங்கன்னா நம்ம திரும்பவும் ரீடாப்அப் வந்து பண்ணிக்கலாம். அதே பேக்கேஜ் வேணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த பேக்கேஜ் போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து பேக்கேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஒருத்தர் ஒரு ஐடி மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். முக்கியமான விஷயம், பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்க தான் வந்துட்டு இதில் வந்து வருமானம் வாங்க முடியும். மிக முக்கியமான விஷயம், அஞ்சு பர்சன்டேஜ் டிடிஎஸ் வந்து பிடிக்கிறாங்க, பத்து பர்சன்டேஜ் அட்மின் சார்ஜ் வந்து பிடிக்கிறாங்க. டோட்டலாக பதினஞ்சு பர்சன்டேஜ் நமக்கு டெடக்ஷன் வந்து பண்ணுறாங்க. ஆதார் கார்டு அப்புறம் பேன் கார்டு வந்து நம்ம கன்ஃபார்ம் வந்துட்டு கேஒய்சி வெரிஃபிகேஷன் பண்ணணும். அப்படி பண்ணாமல் இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடிஎஸ் பிடிப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மினிமம் வித்ட்ரால் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு ரூபாய் இருந்தாலே நம்மளால் நம்ம வித்ட்ரால் செஞ்சு நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வர வைக்க முடியும். ஸோ நமக்கு வித்ட்ரால் கொடுத்தா ஏழு ஒர்க்கிங் டேஸில் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வித்ட்ராலை பொறுத்தளவுக்கு வாரம் வாரம் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம வித்ட்ரால் ரெக்வஸ்ட் வந்து கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ரெஃபரல் பண்ணுறது இதில் கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ரெஃபர் பண்ணலாம். உங்களுக்கு வருமானம் அதிகமாகணும்னு நினச்சா ரெஃபர் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வாய்ப்பு பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணலாமே தவிர இதில் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்கள் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணி சம்பாதிக்க முடியும். இதில் ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, செல்ஃபாக சம்பாதிக்கிறவங்களும் சம்பாதிக்கலாம். இல்லை நான் வந்துட்டு ரெஃபர் பண்ணுவேன், டீம் எடுப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமான வாய்ப்பு இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ பேக்கேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ரினிவல் அமௌண்ட் ஸோ மேக்ஸிமம் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா பிளான் வந்து நீங்கள் இருக்கீங்க, செல்ஃபாகவே சம்பாதிக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் வரைக்கும் சம்பாதிக்கலாம். அப்போ பன்னெண்டு ரூபா இன்ட்டு நூற்றி இருபது நாள் பண்ணினா ஆயிரத்தி இரநூத்தி சில்லறை வந்து கிடைக்கும். ஆனால் இதில் நம்ம மூவாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஸோ அதுதான் ரெஃபரல் மூலியமா, டீம் மூலியமா உங்களுக்கு மூவாயிரம் வரைக்கும் நீங்கள் இதில் சம்பாதிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ரினிவல் பண்ணிக்கலாம். நூற்றி இருபது நாளைக்கு முன்னாடி இப்போ அறுபது நாளைக்கு எனக்கு மூவாயிரம் ஐநூறுரூவா அறுநூறுவா பேக்கேஜ் சம்பாதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அப்போ ரினிவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஆயிரத்தி இரநூறுவா பிளான்ல வந்து நீங்கள் பன்னெண்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதே மூவாயிரம் ரூபா பேக்கேஜில் இருக்கீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதே வந்துட்டு ஆறாயிரத்தி இரநூறுவா பேக்கேஜில் நீங்கள் முப்பத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். இதே பத்தாயிரம் பேக்கேஜில் நீங்கள் நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா பேக்கேஜில் அறுபதாயிரம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற சிம்பலை கொடுத்து வச்சிருங்க. Thank you so much for வாட்சிங்.